ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து நண்டை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த மழை காலத்துக்கு நம்ம நண்டு சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளி தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். சரி வாங்க, நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த நண்டோட மேல் ஓடை நம்ம எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி அவங்க பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, பிடிச்சிட்டு நம் இழுத்தாங்கன்னா வரும். பார்த்து கையை வந்து குத்திக்காமல் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கால் அந்த கொடுக்கெல்லாம் வந்து செப்பரேட் பண்ணிடுங்க அந்த நடு இதுலேருந்து. இப்போ வந்து நம்ம செப்பரேட் பண்ணிட்டோம். பின்னாடி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு.
ம்.
இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் இதையும் எடுத்துடணும்.
ஆ அதுக்கப்புறம் அந்த இது இந்த பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எடு எடுத்துடணும் அதை.
ஆ, இதையும் எடுத்துடணும். ஆ. ஆ.
ம் அடுத்து அந்த சைடில் இருக்க பார்ட்டெல்லாம் எடுக்கணும்.
ம்.
இந்த சைடை மட்டும் நீங்கள் வந்து சுத்தியல் இல்லைன்னா ஏதாவது கல் வச்சு நீங்கள் தட்டணும், ஏன்னா எடுக்க வராது.
அது சின்ன
இப்போ நம்ம இந்த ஓட்டை தான் பிரிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அழகாக எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து கொஞ்சம் பெரிய நண்டுன்றனால நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சின்ன நண்டாக வாங்கினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அப்புறம் இந்த சைடில் இந்த மாதிரி நீட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்துடணும். ம் அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து கொழுப்பு, அதை நம்ம வந்து சாப்பிடலாம்.
வேணுன்னா சாப்பிட்லாம். ஆ, சாப்பிட்லாம்.
வேன் ம் இது வந்து இந்த ஆரஞ்சாக இருக்கிறது வந்து கொழுப்பு தான்.
அவங்க
ஸோ அதனால் டேஸ்ட்டாக தான் இருக்கும், அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம அப்படியே உடச்சிட்டோன்னா வந்துடும். இந்த கனமான பீஸ் நம்ம ஏன் அடிக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த உப்பு காரம்லாம் உள்ளே இறங்கும் இல்லையா, அதனால நம்ம அடிச்சுக்கிறோம். இது வந்து நெக்ஸ்ட்டு நண்டு. இப்போ நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா இதோட ஷேப் வேறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண நண்டு வந்து இந்த மாதிரி இருந்தது ஷேப்பு. ஸோ இது வந்து ஆண் நண்டு. நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணது வந்து பெண் நண்டு. இப்போ நம்ம வந்து இந்த ஆண் நண்டு ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தோன்னா அந்த ஆரஞ்சாக இருக்காது.
ஆ ஏ
திறந்து இப்போ பார்ப்போம். இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சாக இல்லை பார்த்தீங்களா, வேறு அந்த பிளாக்கிஷாக இருக்குது. ஸோ அதை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இந்த மேலே இந்த ரெக்கை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். மிச்சதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாமே யூஸ் பண்ணலாம். வேறு எதையுமே தூக்கி போட தேவையில்ல.
ஆ ஆ ஓகே.
ஆ, அதில் சதையே இல்லை.
ம் ஸோ இது வந்து ஆண் நண்டோட அந்த நடு பாடி. யூஸ்வலாக வந்து ஆண் நண்டுக்கு வந்து நிறைய சதை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பெண் நண்டு பார்த்தோன்னா உள்ளே அவ்வளோவா சதை இல்லை. இது வந்து ஆணுன்றனால நிறைய சதை இருக்குது.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து அந்த க்ளீன் பண்ண நண்டை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி விட்டு நம்ம நல்லா அலம்பிக்கணும்.
ஏன்னா நண்டு சே.
இது வந்து நல்லா ஒரு மூணு நாலு வாட்டியாவது கழுவிக்கோங்க. அப்போ தான் அந்த சேறு வாசனை போகும். இப்போ வந்து நண்டை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். நண்டு பொறுத்த வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணோன்னே அதை உடச்சோன்னே உடனே நம்ம செஞ்சிடணும். நம்ம மறுநாள்லாம் வச்சு செஞ்சோன்னா நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் போர்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம சூப்பு வைக்கணும் அப்படின்னா இதை நல்லா தட்டிட்டு, நம்மக்கிட்ட உலக்கு இருந்ததுன்னா உலக்கில் தட்டி சாறு பிழிஞ்சு அதை வந்து நம்ம ரசமோ சூப்போ வச்சுக்கலாம். இந்த கொடுக்கெல்லாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ நண்டு கறி வந்து ஆட்டுக்கறி அளவுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்காது, ரொம்ப டைம் எடுக்காது வேகிறதுக்கு. ஸோ வந்து நீங்கள் குக்கர்லலாம் போட்டு செய்யக்கூடாது. நம்ம ஆர்டினரி கடாயிலே போட்டோம்னாலே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த மழை சீசனுக்கு நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் அமாவாசையோடு உங்களுக்கு நண்டு வந்து நல்லா வரும். ஸோ வந்துச்சுன்னா நீங்கள் வாங்கலாம், வாங்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.